அனைவருக்கும் சலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. டங்ஸ்டன் சுரங்க உரிமைக்கு எதிராக தனி தீர்மானம். சென்னை தமிழக சட்டப்பேரவை திங்கட்கிழமை டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை கூடுகிறது. இரண்டு நாள்கள் நடைபெறும் கூட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்யக்கோரி அரசினர் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. சட்டப்பேரவையின் ஒரு கூட்டத் தொடருக்கும் அடுத்த கூட்டத் தொடருக்குமான கால இடைவெளி ஆறு மாதங்களுக்குள் இருக்க வேண்டும். அந்த வகையில் துறை வாரியான மானிய கோரிக்கைகள் மீது விவாதங்கள் நடைபெற்று ஜூன் இருபத்தி ஒன்பதில் பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. ஆறு மாதங்களுக்குள் மீண்டும் பேரவை கூட்டப்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் திங்கட்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு தொடங்குகிறது. முதலாவதாக முன்னாள் உறுப்பினர்கள் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட உள்ளது. தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன், மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா, முன்னாள் இராணுவ தலைமை தளபதி எஸ் பத்மநாபன், மார்க்சிஸ்ட் பொதுச் செயலர் சீதாராம் யெச்சூரி, இந்திய சமூக நீதி இயக்கத் தலைவர் பேராயர் எஸ்ரா சற்குணம், டாடா நிறுவனத் தலைவர் ரத்தன் டாடா, முன்னாள் தலைமைச் செயலர் பி சங்கர், முரசொலி செல்வம் ஆகியோரின் சிறப்பியல்புகள் தீர்மானமாக வாசிக்கப்பட்டு அவர்களின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட உள்ளது. தனி தீர்மானம் பின்னர் அரசினர் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட உள்ளது. மதுரை மாவட்டத்தில் ஹிந்துஸ்தான் கிங் லிமிடெட் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்யவும், சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிம ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. அதன் பிறகு முக்கிய மசோதாக்கள் இருந்தால் அரசால் தாக்கல் செய்யப்படும். இரண்டாவது நாள் இரண்டாவது நாளான செவ்வாய்க்கிழமை டிசம்பர் பத்தாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு பேரவை கூடியதும் கேள்வி நேரம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம், பதிலுரை மற்றும் வாக்கெடுப்பு நடத்தப்படும். நிதி ஒதுக்க சட்ட மசோதாக்களும் ஏனைய பிற மசோதாக்களும் பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட உள்ளன. உள்ளாட்சித் தேர்தல் ஒன்பது மாவட்டங்களை தவிர்த்து இருபத்தி ஏழு மாவட்டங்களில் உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் பதவிக்காலம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி நிறைவடைய உள்ளது. இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடைபெறுமா அல்லது தேர்தலை தள்ளி போடும் வகையில் தனி அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்களா என்பதையும் பேரவை கூட்டத் தொடரின் போது தமிழக அரசு விளக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனி அதிகாரிகள் நியமிக்கப்படுவதாக இருந்தால் அதற்கான திருத்த மசோதா பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு குரல் வாக்கெடுப்பு மூலமாக நிறைவேற்றப்படும். இரண்டு நாள்கள் கூட்டத்தின் போது ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல், மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை, சாத்தனூர் அணை திறப்பு, வெள்ள பாதிப்பு உள்பட பல்வேறு முக்கிய பிரச்சினைகளை எழுப்ப அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. கூட்டத்தொடர் முடிந்த பின் பேரவை தேதி குறிப்பிடாமல் அவைத்தலைவர் மு. அப்பாவு ஒத்திவைப்பார். அதன் பிறகு பேரவை கூட்டத்தொடரை முடித்து வைத்து ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவு பிறப்பிப்பார். இருபது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டின் முதல் கூட்டத்தொடரை தனது உரையுடன் ஆளுநர் தொடங்கி வைக்க உள்ளார். இதற்கான உத்தரவை அவர் ஜனவரி மாதம் பிறப்பிப்பார்.